நைட் டின்னர் இன்றைக்கி தோசை தாங்க ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரிசி மாவு எப்போவுமே நைஸாக ஆட்டினோம்னாவே தோசை பாருங்க நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. தோசை வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம் தோசை. ரெண்டு தோசை ஊற்றியாச்சுங்க. பாருங்க, தக்காளி சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். தக்காளி தக்காளி வதக்கி தேங்காய் பூண்டு வரமிளகாய் வச்சு அரைச்சிருக்கேன். சட்னி ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து குருமா டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சட்னி வந்து தக்காளி வதக்கி தேங்காய் பூண்டு வரமிளகா தாங்க வச்சு அரைச்சிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா குருமா டேஸ்ட்டில் இருக்குது.